சிம்பிளாக டேஸ்ட்டாக முந்திரி ரவா லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அதே சமயம் ஹார்டாகவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக பஞ்சு போல் இருக்கும். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பெரியவங்களும் சாப்பிட்லாம். இதுக்கு கால் கப் முந்திரியை பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா போடுறதுனால நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கால் கப் நெய் ஊற்றிட்டு நம்ம ஒரு கப் ரவை, நான் வந்து சிரோட்டி ரவை போட்டிருக்கேன். சிரோட்டி ரவை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ அதை போட்டுட்டு நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணால் போதும். இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய ரவையாக இருந்ததுன்னா நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லட்டாக பண்ணலாம். இப்போ நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம முந்திரி பவுடர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் நான் சொன்ன மாதிரி ரொம்ப நேரம் நீங்கள் வந்து குக் பண்ண வேணாம். மிக்ஸ் பண்ணி இது வந்து அப்படியே தனியாக வச்சிடலாம். ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் ராகி, கம்பு, திணை எதை வேணாலும் மிக்ஸ் பண்ணி பண்ணலாம். நான் ஏற்கனவே ராகியில் போட்டிருக்கேன். வெல்லம் கருப்பட்டிலையுமே நான் ரவா லட்டு போட்டிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது தனியாக அப்படியே ஆறிட்டுருக்கிற டைமில் நம்ம நெய் போட்டுட்டு முந்திரி திராட்சையை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஓரளவுக்கு ப்ரௌன் ஆகணும். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் தான் தேவைப்படும் இதுக்கு. நெய் பிடிக்காதவங்க சன்ஃப்ளவர் ஆயில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. டோட்டலாக நீங்கள் அப்படி கூட பண்ணலாம். இதில் பாதாம் பிஸ்தா போட்டிங்கனாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சுகர் சிரப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரை கப் தண்ணி ஒரு கப் சுகர் போட்டுட்டு ஒரு கம்பி பதம் வரணும். வெல்லத்தில் பண்ணாலும் அதான், நீங்கள் கருப்பட்டியில் பண்ணாலும் இதுதான். இன்னொரு மெத்தடு வந்து நான் சொல்கிறேன் வீடியோவோட இடையில. இப்போது இதுதான் ஒரு கம்பி பதம். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம வறுத்து வச்ச ரவையும் முந்திரி அதை போட்டுட்டு திக்காக வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் தேவைப்படும். நான் சொன்ன மாதிரி மூணு மெத்தட் இருக்குது ரவா லட்டுவில். ஸோ ஒன்று, ரவையை வறுத்துட்டு சுகரை பவுடர் பண்ணிவிட்டு நெய் கால் கப் ஊற்றிட்டு லட்டாக பிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான மெத்தட். அதுக்கப்புறம் நம்ம சுகர் பவுடர் பண்ணி ரவையை வறுத்து பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறது இன்னொரு மெத்தட். இதில் வந்து ஃப்ளேவர் வந்து நம்ம ஆட் பண்ணணும். அதுக்காக நான் ஏலக்காய் போட்டிருக்கேன். நீங்கள் வனிலா ஃப்ளேவர் இல்லை சாக்லேட் ஃப்ளேவர் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். இப்போ இதில் முந்திரி திராட்சையை போட்டுரும். இதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா திக்காக வந்துடும். ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் அவ்வளோதான். இது வந்து கிளாசிக்காக கொங்கு நாடு கிராமத்தில் யூஸ்வலாக பண்ணுற மெத்தட் நான் பண்ணுறேன். இதை ஆற வச்சிடணும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் ஆற வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா திக்காயிடும். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வந்து ஆறாமல் கொஞ்சம் திக்காக இல்லைன்னா இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுட்டு வாமாக இருக்கும்போதே நம்ம பிடிச்சிடணும்.
ஸோ இது வந்து ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அப்படியே உடச்சி விட்டுட்டு நல்லா பிடிக்கிற அளவுக்கு நம்ம லட்டாக பிடிச்சு எடுத்துக்கலாம். இது டைம் ஆக ஆக அப்படியே உதிரியாக போயிடும். அதனால் நீங்கள் செஞ்சு முடிச்சோடனே ரொம்ப நேரம் பார்க்காம விட்டுறாதீங்க. பார்க்காம விட்டிங்கன்னா அப்படியே உதிரியாயிடும், நம்ம லட்டு பிடிக்க முடியாது. இன்கேஸ் அப்படி நீங்கள் தப்பாக பார்க்காம விட்டுட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. கொஞ்சம் நெய்யோ பாலோ ஊற்றிட்டு நீங்கள் திரும்ப உருண்டைகளாக பிடிச்சிக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே லட்டாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். பிகினர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஒரு சில டைமில் நம்ம ரவையை வறுக்காமல் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வயிறு வலியெல்லாம் வரும். ஸோ அப்படி வந்து வரக்கூடாது அப்படின்னா இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது சுகர் சிரப்புலேயும் வெந்துடுது, நல்லா வறுத்தும் நம்ம பண்ணுறதுனால குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ஈஸியாக ஈஸியாக ஜீரணமாயிடும். ஸோ அதுக்காக தான் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறது. அதே சமயம் இது வந்து கெட்டு போய்டும்னு நினைக்க வேணாம். இதில் பால் தண்ணி எதுவுமே படாதனால கெட்டே போகாது. ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுருங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது, பஞ்சு போல் இருக்கும், ரொம்ப கடினமாகவே மாறாது. ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் south Indian foods dot எங்கள் வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது.